எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா பாதம் பணிந்து வணங்குகிறேன். உலகெங்கும் உள்ள ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சணாய காலம் விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை இன்று 20/11/2025. நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:15 வரை. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய திதி அமாவாசை திதி மதியம் 12:31 வரை. பின்பு பிரதமை திதி. நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் இன்று காலை 11:53 வரை. பின்பு அனுச நட்சத்திரம். யோகம் சோபனம் நாம யோகம் காலை 10:29 வரை. பின்பு அதிகண்ட நாம யோகம். கர்ணம் நாகவ கர்ணம் மதியம் 12:31 வரை. பின்பு கிம்ஸ் துக்னம். சந்திராஷ்டமம் ரேவதி நட்சத்திரத்திற்கு காலை 11:53 வரை. பின்பு அஸ்வினி நட்சத்திரம் மேசராசிக்கு. கிரக நிலவரங்கள்: கடகராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான் மற்றும் சுக்கிர பகவான், விருச்சக ராசியில் சூரிய பகவான், சந்திர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஜோதிட குறிப்பில் ஒவ்வொரு நட்சத்திரமும் அவங்க வாழ்க்கையில செய்ய வேண்டிய சில டிப்ஸை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது பண்ணும்போது அவங்க வந்து வெற்றியாளராக மாறுகிறாங்க. இன்னைக்கு வந்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் வந்து பூராட நட்சத்திரம். பூராட நட்சத்திரத்துல பிறந்த நீங்க காய்கறி கட் பண்றதுக்கு புளிய மரத்தால் ஆன ஒரு பிளேட்டு வந்து வாங்கிக்கணும். ஓகேங்களா? அந்த மரக்கட்டைன்னு சொல்றது. ஏன்னா காய்கறி வந்து கட் பண்றதை நிறைய பேர் பிளேட்ல வந்து செய்வாங்க. அதை வந்து புளிய மரத்தால் ஆன கட்டையை வந்து பயன்படுத்தும் போது அதிர்ஷ்டம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உண்டு. அதே மாதிரி வந்து கால் மிதியடி வந்து தானமாக கொடுக்கலாம். வீட்டிலே வந்து அடிக்கடி அதை வந்து புதுசை வந்து பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு.
பால்கோவா அடிக்கடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமான பேச்சுவார்த்தை எங்கேயாச்சும் போகிற மாதிரி உள்ளவங்க வந்து பார்த்தீங்கன்னா லவங்கம் சாப்பிட்டு போகிறது வந்து ரொம்ப சிறப்பை வந்து கொடுக்கும். இவங்க ட்ரெஸ்ஸு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டாப்பாக இருக்கணும். சஃபாரி ட்ரெஸ்ஸை வந்து பயன்படுத்தலாம். அந்த காலத்தில் வந்து சஃபாரிங்கிறது கொஞ்சம் ஃபேமஸாக இருந்தது. அதை வந்து பயன்படுத்துறது ரொம்ப சிறப்பு ஆண்களாக இருந்தால். கார் வீடியோ வந்து அதிகமாக பார்க்கலாம். காரை பார்க்கறது, கார் சம்மந்தப்பட்ட வீடியோ யூடியூப்ல வந்து பார்க்கறதும் அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். இவங்க அதிகமான பயணங்கள் செய்யும் போது வெற்றிகள் வந்து கொடுக்கும். அடிக்கடி பயணம், வெளியில சும்மா போயிட்டு வர்றதாவே இவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தான். ஓகேங்களா? இவங்க வீணையோட இசையை வந்து ரிங்டோனா வச்சுக்கலாம், இல்லை ஹார்மோனியம் சம்மந்தப்பட்டது இது ஏதாவது ஒரு ரிங்டோன் வந்து வச்சுக்கும் போது அவங்க வாழ்க்கையில வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இவங்களும் மண்பானை உண்டியல் வந்து வச்சுக்கிட்டு அதுல பணம் போட்டு வைக்கிறது ரொம்ப சிறப்பு. மண்பானை உண்டியல் தான் ரொம்ப சிறப்பு. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் அதிகமாக பண்ணும்போது உப்பும் மிளகும் ஒரு பேப்பரில் வந்து மடித்து பாக்கெட்டில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இவங்க வந்து வால்பேப்பரில் வந்து பார்த்தீங்கன்னா டிபி இதில் வந்து பார்த்தீங்கன்னா வீர வாளை வந்து படமாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லது, அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். இவங்க வீட்டில் கண்டிப்பாக எடை மிஷின் வந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் இவங்களுக்கு. புதுசாக பார்க்கக்கூடிய நம்ம ராஜநிலை நண்பர்கள் பர்மனன்ட் மார்க்கரை யூஸ் பண்ணுங்க. மணிக்கட்டில் வந்து எழுதுங்க உங்கள் ராசிக்கு உண்டான அதிர்ஷ்டத்தை என்ன, நிச்சயமாக நீங்கள் வெற்றியாளராக மாறுவீங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 22. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 14. மிதுன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 51. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 54. சிம்ம ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 72. கன்னி ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 66. துலாம் ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 97. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 90. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 99. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 95. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 33. மீன ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் 29. இந்த நம்பரை வந்து உங்க மணிக்கட்டில் எழுதும் போது உங்களுக்கு என்ன தேவையோ அந்த கோரிக்கையை நினைச்சிட்டு எழுதுங்க, நிச்சயமாக சக்சஸ் ஆகும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.